Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கோவையில் ஓட்டு போட்ட மை அடையாளத்துடன் தனது ஓட்டை காணவில்லை என்று பாஜகவினரால் ஒரு ஆர்ப்பாட்டமானது நடத்திட்டு வரப்பட்டிருக்கு. இது இப்போ சமூக வலைத்தளங்கள்ல நகைச்சுவைக்கு உள்ளாகி இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர்கள் இயற்கையாகவே தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி செய்திகளெல்லாம் அவங்க பிரபகண்டா படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டங்கள், அரசியல் நினைவூட்டல், அவங்க இந்தியா பூரா தோல்வி அடையக்கூடியவர்கள். அதனால் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வந்து அவங்களுக்கு அவசியமானது. அரசியல் ரீதியாக பார்க்குறப்ப அது முழுக்க முழுக்க அதனுடைய பணிகள் அத்தனையும் தேர்தல் ஆணையம் பார்த்துன்னு தான் இருக்குது. அவங்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, என்ன நினைவு, என்ன அரசியல் நிலைப்பாடுங்கிறதெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க தோல்வி ஏறுறதுக்கு உண்டான சாத்தியங்கள் பல்வேறு சாத்தியங்கள் இருக்குது. அதனால் அவர்கள் ஆர்ப்பாட்டம் அவங்களுக்கு தேவையான ஒன்று. ஆனால் தோல்வி அடையக்கூடியவர்கள் அவர்கள்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இருக்கிற மத்திய அரசாங்கத்தினால வர்றது. அதனால் வந்து இது வந்து உண்மை கிடையாது. தான் தோத்துட்டா எங்கே அதை சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பழியை வச்சு இதை மூடிடலாம், இதை மறைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் இது உண்மை கிடையாது. போன எலெக்ஷனில் போடுறவங்களுக்கு இந்த election எப்படி இல்லாமல் போயிடும்? அதனால் வந்து இது உண்மை கிடையாது, இது பொய். இது
மையம் வச்சுக்கிட்டு அடையாள வாக்காளர் வந்து அவங்களுடைய உரிமையை செலுத்திய பிறகு வந்து கேட்குறாங்கன்னு தவறு தானே. அதான் சனாதனம் மேலே வாங்கணும்னு நினைக்கிறாங்க. சனாதனம் தான் இங்கே இந்தியாவில் நிலைக்கணும்னு நினைக்கிறாங்க. சமத்துவம் நிலைக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எல்லா மக்களும் ஒன்றிணைய கூட நினைக்கிறாங்க. அம்பேத்கர் எழுதிய சட்டமே ஒன்றிணைவு தான், எல்லாரும் சமத்துவம் தான், ஈக்குவாலிட்டி.
பாஜக அவங்க தோத்துருவோங்கிற ஒரு நம்பிக்கையில் இப்படி செய்கிறாங்க. ஓட்டு போடுறதுக்குன்னு அதிகாரிகளை வச்சு தான் செய்கிறாங்க, மையெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ அதிகாரிகள் மேலே தவறு பண்ணுறாங்களா? அதிகாரிகள் மேலே நம்பிக்கை இல்லாத இருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட இது. தோல்வி பயம், தோல்வி பயம்.
ஓட்டு அடையாளம் இருக்குல்ல, விரல் பகுதியில் அடையாளம் இருக்குது. இது வந்து புறம்பான இது பாஜக பண்ணுறது புறம்பான, முற்றிலும் புறம்பானது. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து ஒரு வன்முறையை தூண்டுறதும் மக்கள் மத்தியில் வந்து மக்களை திசை திருப்புறதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க அவங்க வந்து. அதனால் வந்து இது கண்டிக்கத்தக்கது.
Annamalai க்கு எதான வேலை? தமிழ்நாட்டில் காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஒரு இடம் உடம்பு ஏதாவது அரசியல் பண்ணணும், அந்த விஷயத்தில் தான் இப்போ இருக்குது annamalai. கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது. முதல்ல நாங்கள் 3 லட்சம் ஓட்டில் ஜெயிப்போன்றார் coimbatore இல், இப்போ 1 லட்சம் ஓட்டை காணாங்கிறாரு. அவங்க ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. 3 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறேன்னு சொன்னவர் ஒரு வாரத்திலேயே 1 லட்சம் இது 1 லட்சம் ஓட்டு போட்டு ஆள் போட ஓட்டை காணாங்கிறாரு. அப்படின்னா இவரே கண்டுபிடிக்கிறாரா? ஓட்டு போடுறாங்களா ஓட்டு போடலங்கிறது இவருக்கு தகவல் வர்ற மாதிரி தெரியுது. இதெல்லாம் சந்தேகத்துக்கு இடமான வேலையாக தெரியலீங்களா?
1 லட்சம் ஓட்டு annamalai ஓட்டு தான், bjp ஓட்டு தான் எப்படி தெரியும்? எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறாரு அது? ரெண்டாவது, நீங்கள் அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா மை போடுற அந்த மையெல்லாம் அப்படியே இருக்குது. ஓட்டு போட்டவொடனே வந்து போராட்டத்தில் கலந்துக்கிறான். அப்போ இதில் கூலிப்படையா?
கூலிப்படை கூட்டு வந்து கூவுறாங்களா? இது
ஏன்னா இவன் ஏன் புழுக மாட்டான்? ஓட்டை காணோம், அதை காணோம், இதை காணோன்னு ஏதாவது புழுகி ஏதாவது ஓட்டு போட்டவங்க கையில் அந்த முத்திரை இருக்குது. அப்புறம் எப்படி ஓட்டு காணோன்னு சொல்லிட்டு அது காமெடி இல்லை. அவனும் ஒரு சைக்கோ தான். சைக்கோ ஆயிட்டான். அவனை பைத்தியமாக்கிட்டானுங்க எல்லாருமே சேர்ந்து. அவங்க கட்சியில் இருக்கவங்களே அவனை பைத்தியமாக்கிட்டானுங்க. அவனை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ஆட்டுக்குட்டி கசாப்பு கடைக்கு போடான் அப்படின்ட்டு ஆட்டுக்குட்டியை ஏற்றி விட்டாங்க. அவன் கசாப்பு கடைக்கு தான் போக போகிறான்.
உண்மைதான் அது. அதாவது நானே பார்த்தேன், டிவியில் பார்த்தேன். அன்றைக்கி ப்ரொட்டஸ்ட் பண்ணும்பொழுது கையில் மை வச்சது பார்த்துருக்குறேன். மை வச்சதை கூப்பிட்டு வந்து வேணும்னு ஆள் இல்லாதனால இவங்களே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் இது வந்து உண்மை கிடையாது. இதெல்லாம் ஒரு ஃப்ராடு தானே. அதனால தான் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
அவங்க தான் தான் ஆளணும் அப்படிங்கிறாங்க. எதிர்த்து யாரும் ஆளக்கூடாதுங்கிற ஒரே எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. இது காமெடி தான். இது அவங்களுக்கு காமெடியாக தான் இருக்குது. மக்களை நினச்சி அவங்க காமெடி பண்ணுறாங்க.
எப்படி பார்க்குறேன்னா, அதான் ஜனநாயகம் வந்து செத்து போச்சு. வேணும்னு திட்டமிட்டு சொல்கிறாங்க. அதை உண்மையை வந்து திட்டமிட்டு மறைக்கிறாங்க. இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அங்கே அத்தனை பர்சன்ட் ஓட்டுன்னு சொல்கிறாங்கல்ல. தேர்தல் ஆணையம் தான் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். நம்மளாம் செய்ய முடியும்? அந்த அதிகாரம் முழுவதும் இந்தியாவோட அரசாங்கத்துடைய அனுமதியும் அதிகாரம் பூரா அவங்க தேர்தல் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஜூன் வரைக்கும், ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் முழு அதிகாரம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க தான் தண்டிக்கணும். ஏன்டா நீ ஓட்டு போட்டே வந்து இங்கே நிற்கிறேன்னு கேட்கணும். அதுதான் விஷயம்.
காமெடி போல கன்றாவியான போராட்டம். காமெடியை கூட காமெடி ஏன் செய்கிற? காமெடிங்கிறது சந்தோஷம் கொடுக்குறது. காமெடி வந்து சிரித்து சந்தோஷம் கொடுக்குறது. இது ஒரு கன்றாவியான போராட்டம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கன்றாவியான போராட்டத்தை நடத்துறதுக்கு bjp மட்டும்தான் முடியும். வேற யாரும் பண்ண மாட்டானுங்க.
கூலிக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணுறது ஜனநாயகத்தில் பெரிய படுதோல்வி.
இது முட்டாள்தனமான வேலை. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்ததே இல்லை. அதான் நான் அப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா தலைவர் போஸ்டிங் கொடுத்துருக்கு. அந்த தகுதியே அவனுக்கு கிடையாது. அவர் தகுதியான ஒரு தலைவர் கிடையாது. சும்மா ஏதாவது ஒன்று லூஸ்தனமாக கிறுக்குத்தனமாக பேசி மக்கள்கிட்ட பேர் வாங்கணும். annamalai annamalai டெய்லி மக்கள்கிட்ட பேசி பேர் போகணும். அந்த இதுதான். ஒரு கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது. எப்பயாவது இந்த மாதிரி இந்த இந்தியா சுதந்திரத்தில் நடந்திருக்கா? ஒரு ஆள் ஒருத்தர் வேட்பாளர் சொல்கிறாரு 3 லட்சம் ஓட்டில் ஜெயிப்பிங்கிறாரு. அதே வேட்பாளர் ஓட்டு போட்டு முடிஞ்சது 1 லட்சம் ஓட்டை காணாங்கிறாரு. அப்போ 3 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறவர் ஜெயிப்பார்லப்ப. இந்த 2 ஓட்டில் அவர் ஜெயிச்சு காட்டுட்டு பார்க்கலாம் தமிழ்நாட்டில்.
இல்லை, அதெல்லாம் பொய்யான தகவல். மிகப்பெரிய மூன்றடுக்கு பாதுகாப்பு தேர்தல் ஆணையம் சிறந்த வகையில் வேலை செய்யுது. அதனால் எந்த சூழ்நிலையும் தேர்தல் ஆணையத்தின் மீதோ பாதுகாப்பின் மீதோ ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவன் இந்த தேர்தலை யாரும் குறை சொல்ல முடியாது அந்த அளவுக்கு. இல்லை, அந்த ஆர்ப்பாட்டமே சொல்ல முடியாது. தேர்தல் முடிந்து பெட்டகம்லாம் போய் பாதுகாப்பாக நின்று போச்சு. இப்போ போய் போராடி அதில் என்ன நிலைப்பாடு?
காமெடின்னா அது வேணும்னே திட்டமிட்டு செய்வது, பிளவுபடுத்து, மக்களை பிளவுபடுத்துறது அந்த சக்தி தான். மை வச்சு எல்லாத்தையும் டிவியில் காட்டினாங்களே, தொலைக்காட்சியில் காட்டினாங்க, எல்லாரும் மை வச்சு தான் போராடுறாங்கன்னு. போராடுறவங்கன்னா நாங்கள் இல்லைன்னு சொல்லி காட்டணும். அவங்க இல்லைன்னு சொல்லணும். இல்லைன்னு சொல்லாமல் நாங்களாம் வந்து காட்டினா அது தப்பு தானே.
அவர் 1 லட்சம் ஓட்டை எங்கே அவர் கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்கிறாரா? காணலன்னா அவர் தான் அடைச்சி வச்சிருக்கணும். மற்ற கட்சிக்காரங்களும் அடைச்சி வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அது யாருமே வந்து ஓட்டு போடுறவங்க வந்து இன்னாருக்கு போடுறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க கட்சிக்காரங்க கூட அவங்க ஓட்டை வந்து நான் பாஜகவுக்கு தான் போட்டேன், நான் அதிமுக தான் போட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓட்டு என்பது அவங்களோட சுதந்திர, அவங்களோட தனிப்பட்ட கருத்து. அது யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஓட்டு காணுங்கிறதெல்லாம் சும்மா கதை. இவங்க நாடகம் நடிக்கிறாங்க.
காமெடி போராட்டம் தான் அது. காமெடிக்காக தான் அது பண்ணுறாங்க. அது வந்து அது மாதிரி பண்ணக்கூடாது. மக்களை திசை திருப்ப முடியாது. annamalai வந்து annamalai உண்ணாமலையை தான் நாம் நினைக்க முடியுமே தவிர annamalaiயை நினைக்க முடியாது. அவருக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து இது முற்றிலும் புறம்பான செயலை. அது தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. அதனால் வந்து பாஜகனுடைய நிலைமை வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு அது தவறுதலான கண்டிக்கத்தக்க விஷயம் ஒன்றாகும்.
அவங்களுக்கு என்னன்னா, பொதுவாக எப்படியாவது இன்னொரு தடவை ஆட்சியில் உட்காந்துடணும், இந்த மக்களை கொன்னுடணும், புரியுங்களா? மக்களை பூரா கொன்னுடணும். ரெண்டாவது அவங்க நினைக்கிறது என்ன, இந்த சிறுபான்மை மக்கள் முன்னுக்கு வரக்கூடாது, ஏழை ஏழையாக தான் இருக்கணும், பெரிய பணக்காரனை பணக்காரனாக ஆக்கிட்டு இருக்கணும். அதுதான். இன்னும் பாருங்கள், இன்னும் எவ்வளவோ நடக்க போகிறது.
அவங்க வந்து தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சில மழுப்பலான காரியங்கள் செய்கிறாங்க. பாஜகனால வந்து நாட்டுக்கு வந்து எவ்வளவோ கெட்ட பேர் வந்திருக்குது, எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் சிறு தொழில் குறு தொழிலெல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு, அவங்கெல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த பாஜக எதுவுமே நல்லது செய்யாததுனால இன்றைக்கி மக்கள் வந்து ரோட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. அதனால் இதில் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்து நல்லபடியாக ஓட்டு போட்டு நல்ல ஆட்சியை கொடுத்தாங்கன்னா மக்களுக்கு நல்லது.
bjp என்றாலே பொய் புரட்டுக்கு பேர் போன ஒரு கட்சி. அது இந்தியாவில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கட்சியுடைய மாநில தலைவர் annamalai வந்து 1 லட்சம் ஓட்டு bjp ஓட்டு காணா என்றால் 1 லட்சம் ஓட்டு bjp ஓட்டு தான் என்று அவருக்கு எப்படி தெரியும்? அப்போ இவங்க கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களே போடுறதுக்காக அதை வச்சுக்கிறாங்களா? ஓட்டு போட்டோன்னு அடையாள மைய காட்டி ஓட்டு போடுறோம், கேக் போராட்டம் நடத்துகிறோம். அப்போ இந்த மாதிரி காமெடி பீஸ் சண்டை புழுகு annamalai இருக்க வரைக்கும் நடக்க தான் செய்யும். என்ன தமிழிசையும் சொல்கிறாங்க, அவன் அந்த ஆள் சொல்லி முடிஞ்சவங்க தமிழிசை சொல்லுது என்னுடைய ஓட்டை எங்களுக்கு ஏன் ஓட்டை காணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னன்னா இவங்களுக்கு தோல்வி பயம் வந்து விட்டது. தோல்வி பயம் வந்ததுனால ஓட்டை காணான்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் இவங்க தான், போலீஸும் இவங்க தான், அமலாக்கம் எல்லாமே இவங்க தான். ஏன் இந்த ஓட்டை இவங்க சிதற விட்டாங்க? கண்டுபிடிக்க வேண்டியதானே?
அவங்களுக்கு கொள்கை இல்லைம்மா. கொள்கை இல்லாத கோமாளி கூட்டத்தை நாட்டை ஆள்வதோடு அன்றைக்கி பெரியவங்க பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. அது மாதிரி கொள்கை இல்லாதவன்ட்டு நாட்டை கொடுத்துட்டாங்க மக்கள். அதனுடைய பலனை மக்கள் தான் அனுபவிச்சாகணும். ஒரு கொள்கை கிடையாது. நாங்கள் 10 வருஷம் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சோன்னு ஒரு தலைவர் கூட சொல்ல மாட்டுறாரு. இந்துக்களை வச்சு அரசியல் பண்ணுறாங்க.
அதுதான் சொல்லிட்டேன்ல, ஜனாதனம் வரணுன்றாங்க. நம்ம சமத்துவமாக இருக்கக்கூடாது, அம்பேத்கர் சட்டத்தை வேறு இருக்கணும், நிவர்த்தி ஆகிக்கிறது, அதாவது என்ன சொல்றது, நீர்த்து போகணும்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் சமத்துவமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனுடைய விஷயமா அது முறையற்றது தான். எல்லாரும் சொல்லிட்டு இருக்கதான். நாங்களாம் பெரியார் விஷயம் பேசுகிறோம், அம்பேத்கர் விஷயம் பேசுகிறோம்னா முறையற்றது தான். அதை தான் விரும்புகிறாங்க. இப்போ எல்லாரும் இப்படி ஆடை போட்டு நடக்கிற காரணம் சமத்துவம். நீங்களாம் இப்படி வந்திருக்க முடியுமா? அவங்க வந்து நீங்கள் வந்திருக்கவே முடியாது, பெண்களாம் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் தள்ள பண்ணிக்கிறாங்க. மீண்டும் ஜாதி இதை கொண்டு வர பார்க்குறாங்க. அடிமையாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. எல்லா சமூகமும் அடிமையாக இருக்கணும், பார்ப்பனத்துக்கு கீழே இருக்கணும் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதான்.
நான் வந்து வரை இப்படி தான் பண்ணுவாங்க. நாட்டில் வந்து bjp வந்து தன்னுடைய இதை ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏதோ பண்ணி பார்ப்பானுங்க ஜெயிக்கிறதுக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடக்காது. வட மாநிலத்தில் எப்படி இருக்கு, மாவட்டத்தில் எப்படி நமக்கு தெரியாது. மாநிலத்தில் என்ன மாதிரி பண்ணிட்டு போகிறானுங்க அவங்க சும்மா. ஏன்னா இவங்க அப்போ தான் மத்திய மந்திரி பதவி கிடைக்கும். மத்திய மந்திரி பதவிக்கு 4 பேர் போட்டி போகிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து. பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்டப்புழுவ annamalai, இன்னொரு ஆள். இவங்க 4 பேர் வந்து என்ன இது பண்ணுறாங்க, யாருக்கு மந்திரி பதவி கிடைக்குது, யார் ஜோரா கூவுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும்.
அவரே எங்கே காண போகிறாருன்னு தெரியல. அந்த மாதிரி நிலைமையில் இருக்கார் அவர். அவரே காண போயிடுவார். அண்ட புழுகு, ஆகாச புழுகு, எல்லா புழுகமும் அவர்கிட்ட தான். அந்த bjpக்கு புழுகு தான். என்ன சொல்கிறதுன்னே தெரியல, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட் வேறு சொல்லிட்டான்னா 2-3 நாள் வச்சுருந்த அவன் தீர்ப்பு சொல்லிட்டான். எதுக்கு தீர்ப்பு தள்ளுபடி பண்ணிட்டான். ஓட்டை காணோம் அதை காணோன்னு காமெடி இல்லை. எல்லாரையும் கவலை அடைய வச்சுருக்கு. அவன் பேசக்கூடிய ஒரு பேச்சையும் எல்லாரும் கவலை அடையக்கூட வச்சுருக்கு. எல்லா அரசியல்வாதிகளும் கவலைப்படுறாங்க. இந்த மாரி ஒரு தலைவரா நம்ம தமிழ்நாட்டுக்கு, அது பாரதிய ஜனதாவுக்கு எத்தனையோ தலைவர் இருந்தாங்க. ஆனால் இந்த மாரி ஒரு மோசமான தலைவரை எவனுமே பார்த்தது கிடையாது.